திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. ஒன்பதாம் திருமுறை திரு கருவூர் தேவர் அருளிய திருமுகத்தலை திருவிசைப்பா. திருச்சிற்றம்பலம். புவனநாயகனை அகவுயிர்கமுதை பூரணா ஆரணம் பொலியும். புவனநாயகனை அகவுயிர்கமுதை பூரணா ஆரணம் பொலியும். பவளவாய் மணியே பணி செய்வார்க்கிறங்கும் பசுபதி பன்னகாபரணா. பவளவாய் மணியே பணி செய்வார்க்கிறங்கும் பசுபதி பன்னகாபரணா. அவனி ஞாயிறு போன்று அருள் புரிந்தடியேன் அகத்திலும் முகத்தலை மூதூர். தவளமா மணிப்பூங்கோயிலும் அமர்ந்தாய் தனியனேன் தனிமை நீங்குதற்கே. புழுங்குதே வினையேன் வினைகட புகுந்து புனர்பொருள் உணர்வு நூல் வகையால் வழங்குதேன் பொலியும் பவளவாய் முக்கண் வளரொளி மணி நெடுங்குன்றே. முழங்குதேம் புனல் பாய்ந்து இளவரால் உகழும் முகத்தலை அகமர்ந்து அடியேன். விழுங்குதேங்கனியாய் இனிய ஆனந்த வெள்ளமாய் உள்ளமாயினையே. கண்ணகா உள்ள கள்வனே நின்கட் கசிவிலேன் கண்ணில் நீர் சொரியேன். முன்னகா ஒளியேன் ஆயினும் செழுநீர் முகத்தலை அகமர்ந்து உறையும். பன்னகாபரணா பவளவாய் மணியே பாவியேன் ஆவியுள் புகுந்தது. என்ன காரணம் நீ ஏழை நாயேற்கு நாயடியேற்கு என்ன காரணம் நீ ஏழை நாயடியேற்கு எளிமையோ பெருமையாவதுவே. கேடிலாமை நூல் கெழுமியுஞ்செழு நீர் கிடையனாருடைய என் நெஞ்சில். பாடிலா மணியே மணியுமிழ்ந்தொளிரும் பரமனே பன்னகாபரணா.
மேடலுஞ் சொன்னர் பசுங்கதிர் விளைந்து மிக திகழ் முகத்தலை மூதூர். நீடினாயெனினும் உட்புகுந்து அடியேன் நீடினாயெனினும் உட்புகுந்து அடியேன் நெஞ்செலாம் நிறைந்து நின்றாயே நெஞ்செலாம் நிறைந்து நின்றாயே. அக்கணா அணைய செல்வமே சிந்தித்து ஐவரோடென்னோடும் விளைந்த இக்கலாம் முழுதும் ஒளிய வந்துள் புக்கு என்னையால் ஆண்ட நாயகனே. முக்கண் நாயகனே முழுதுலகு இறைஞ்ச முகத்தலை அகத்தமர்ந்து அடியேன். பக்கல் ஆனந்தம் இடையரா வண்ணம் பண்ணினாய் பவளவாய் மொழிந்தே. புனல்பட உருகி மண்டலல் வெதும்பி பூம்புணல் பொதிந்துயிர் அளிக்கும் வினைபடு நிறைபோல் நிறைந்த வேதகத்தென் மனநெகிழ்ந்த கிளதொளியே. வினைபடு நிறைபோல் நிறைந்த வேதகத்தென் மனநெகம் மகிழ்ந்த ஏரொளியே மனநெக மகிழ்ந்த பேரொளியே. முனைபடு மதில் மூன்று எரித்த நாயகனே முகத்தலை அகத்தமர்ந்து அடியேன். வினைபடும் உடல் நீ புகுந்து நின்றமையால் விழுமிய விமானமாயினதே. விரியு நீர் ஆள கருமையும் சாந்தின் வெண்மையும் செந்திரத் தொளியும் கரியும் நீராடும் கனலுமொத்தொளிரும் கழுத்திலோர் தனிவடங்கட்டி முறியுமரமெல்லாம் முறியுமரரெல்லாம் முறிந்தழகியாய் முகத்தலை அகத்தமர்ந்தாயை. பிரியுமாறுளதே பேய்களோம் செய்த பிழை பொறுத்து ஆண்ட பேரொளியே பிழை பொறுத்து ஆண்ட பேரொளியே. என்னையுன் பாத பங்கயம் பணிவித்து என்பெலாம் உருகனி எளிவந்து உன்னை என்பால் வைத்து எங்கும் எஞ்ஞான்றும் ஒளிவர நிறைந்த ஒன் சுடரே. முன்னையன் பாசம் முழுவதும் அகல முகத்தலை அகத்தமர்ந்து எனக்கே. கண்ணலும் பாலும் தேனும் ஆரமுதும் கனியுமாயினியாயினையே அம்பரா அனலா அனிலமே புவினி அம்புவே இந்துவே இரவே. உம்பரால் ஒன்றும் அறிவொணா அணுவாய் ஒளிவர நிறைந்த ஒன் சுடரே. மெய்ம்பையாய் பரந்த நலஞ்சொல் மூதறிவாளர் முகத்தலை அகத்தமர்ந்து எனக்கே. எம்பிரானாகி ஆண்ட நீ மீண்டே எந்தையும் தாயுமாயினையே. மூலமாய் முடிவாய் முடிவிலா முதலாய் முகத்தலை அகத்தமர்ந்து இனிய பாலுமாய் அமுதாம் பன்னகாபரணன் பனிமலர் திருவடி இணைமேல் ஆலயம் பாகின் அணைய சொற்கருவூர் அமுதுரல் தீந்தமிழ் மாலை. சீலமா பாடும் அடியவர் எல்லாம் சிவபதம் குறுகி நின்றாரே. சீலமாம் பாடும் அடியவர் எல்லாம் சிவபதம் குறுகி நின்றாரே. சிவபதம் குறுகி நின்றாரே. சிவபதம் குறுகி நின்றாரே. திருச்சிற்றம்பலம்.